வேத பாடசாலை நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் அழைக்கிறோம்.
வேதம் அரிய வேதம் என் தேவன் தந்தது. வேதம் அரிய வேதம் என் தேவன் தந்தது. உன்னை மாற்றும் புதிதாக்கும் உயர் நோக்கம் கொண்டது. வேதம் அரிய வேதம் என் தேவன் தந்தது.
நேயர்களே, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன் என்ற வார்த்தை இயேசுவின் ஊழியத்தை எவ்வாறு பிரதிபலிக்கிறது என்பதை இன்றைய நிகழ்ச்சியில் கற்றுக்கொள்வோம்.
நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன். என்னை அல்லாமல் ஒருவனும் பிதாவினிடத்தில் வரான். பூமியிலே நான் உம்மை மகிமைப்படுத்தினேன். நான் செய்யும்படி நீர் எனக்கு நியமித்த கிரியையை செய்து முடித்தேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நற்செய்தி புத்தகங்களுக்கு முகவரையாக சில சத்தியங்களை நாம் கற்று வருகிறோம். நாம் வாசிக்க கேட்ட இந்த வசனங்கள் நற்செய்தி புத்தகங்களுக்கு நல்ல முன்னுரையாக காணப்படுகிறது. இயேசு வந்தார் என்ற செய்தியைத்தான் இந்த புத்தகங்கள் நமக்கு அறிவிக்கின்றன. அவர் பிதாவால் தமக்கு கொடுக்கப்பட்ட பணிகளை நிறைவேற்றும்படியாக வந்தார். தேவனால் தமக்கு அருளப்பட்டுள்ள பணிகளை நிறைவேற்றும் கொள்கையுடன் வாழ்ந்தார். இன்று உலக வரலாறு கிறிஸ்துவுக்கு முன், கிறிஸ்துவுக்கு பின் என்று பிரிக்கப்பட்டிருப்பதன் காரணம், கிறிஸ்து பிதாவால் கட்டளையிடப்பட்ட பணிகளை நிறைவேற்றினார். இயேசு நிறைவேற்றிய பணிகள் என்ன? பூமியிலே நான் உம்மை மகிமைப்படுத்தினேன், நான் செய்யும்படி நீர் எனக்கு நியமித்த கிரியையை செய்து முடித்தேன் என்று எந்த பணிகளை குறிப்பிடுகிறார்? இயேசு கிறிஸ்துவின் பணிகளை ஆராயும் நோக்கோடு நற்செய்தி புத்தகங்களை அணுகுவோம். நற்செய்தி புத்தகங்களின் ஆசிரியர்கள் இயேசுவின் சிலுவைப்பாடு மற்றும் மரணத்திற்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பதன் மூலம் இயேசுவின் சிலுவை மரணமே மிக உன்னதமான பணி என்று எண்ணுகின்றனர். இருந்த போதிலும் இயேசு இந்த ஒரு பணியை மட்டும் நிறைவேற்ற இவ்வுலகம் வராமல் மற்றும் அநேக பணிகளையும் செய்து வந்தார். வாழ்க்கைக்கு பொருள் சேர்க்கும் வண்ணம் அவரது வாழ்க்கை அமைந்தது. தேவனுக்கு பிரியமாக எவ்வாறு வாழ்வது என்பதை அவர் தமது வாழ்க்கையில் வாழ்ந்து காட்டினார். இயேசு விடுதலையின் ஊழியத்தை செய்து வந்தார். அவரது சிலுவை மரணம் மனுக்குலத்திற்கு விடுதலை அளிக்கிறது. அதுபோலவே அவரது அற்புதமான குணமாக்கும் ஊழியத்தை கவனித்து பாருங்கள்.
அவரது குணமாக்கும் ஊழியம் சரீர சுகத்தை மட்டும் மனதில் கொள்ளாமல் ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் விடுதலை ஈந்தது. உதாரணமாக சமாரியா பெண் மற்றும் சகேயு என்ற ஆயக்காரனை கூறலாம். அவர்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையில் சுகம் பெற்றனர், மறுபிறப்படைந்தனர். நற்செய்தி புத்தகங்களின் மூன்றில் ஒரு பகுதி இயேசு நடப்பித்த அற்புதங்களையே கூறுகிறது. நற்செய்தி புத்தகங்களை படிக்கும்போது, குறிப்பாக மார்க்கு புத்தகத்தை படிக்கும்போது இயேசுவின் அற்புத ஊழியத்தையும் குணமாக்கும் ஊழியத்தையும் கவனித்து பாருங்கள். தீய ஆவிகளை விரட்டும் சம்பவங்களுக்கு மார்க்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்துள்ளார். இயேசு தீய ஆவிகளை விரட்டினார் என்று கூறப்பட்டுள்ள சம்பவங்கள் சிரிப்பான சம்பவங்கள் அல்ல. இன்றும் தீய ஆவிக்கு எதிரான போராட்டம் உண்டு. குறிப்பாக தீய ஆவிகளை வணங்கும் மக்களிடையே பணி செய்வோர் தீய ஆவிகளின் போராட்டத்தை நன்கு அறிவர். தீய ஆவியினால் பிடிக்கப்பட்ட ஒருவனை இயேசுவிடம் சுகம் பெறும்படியாக கொண்டு வரப்படும் போது இயேசு தீய ஆவியினால் பீடிக்கப்பட்ட மனிதனோடு பேசாமல் தீய ஆவிகளிடம் நேரடியாக பேசினார் என்று வாசிக்கிறோம். இன்றும் இயேசு பூமிக்கு வந்து மனநோயாளிகளுக்கான மருத்துவமனைக்கு சென்றால் அங்கு எத்தனை பேர் தீய ஆவியின் போராட்டத்தால் நிறைந்திருப்பார்கள் என்பது நமக்கு தெரியாது. ஆனால் நிச்சயமாக ஒரு சிலர் தீய ஆவியினால் பீடிக்கப்பட்டிருப்பார்கள் என்பது நிச்சயம். இவ்வாறு சம்பவிக்குமானால் அங்குள்ள மருத்துவர்கள் கூட அதிசயப்பட முடியுமே ஒழிய அவர்களுக்கு யார் உண்மையில் மனநோயாளி, யார் தீய ஆவியில் பீடிக்கப்பட்டுள்ளார்கள் என்பது தெரிய வாய்ப்பில்லை. இந்த விஷயத்தில் இயேசு யார், எப்படிப்பட்டவர் என்பதை தெளிவாக அறிந்து கொள்ள முடிகிறது. அவரால் தீய ஆவிகளை பகுத்தறிய முடிந்தது. இன்று இந்த சம்பவங்களை படித்துவிட்டு ஒருவேளை இயேசு இப்போது பூமிக்கு வருவார் என்றால் மனோதத்துவம் கற்று மனோதத்துவ ரீதியில் சுகம் கொடுப்பார் என்று கூறக்கூடியவர்கள் அநேகர் இருக்கிறார்கள். இயேசுவை சரியான கோணத்தில் புரிந்து கொண்டவர்கள் இந்த சிந்தனைக்கு இடம் கொடுக்க மாட்டார்கள். அவர் இம்மானுவேல், தேவன் நம்மோடு இருக்கிறார். அவரே வழியும் சத்தியமும் ஜீவனுமானவர். அவர் மாம்ச ரூபத்தில் வந்த தேவன் என்பதை புரிந்து கொள்ளும்போது அவரால் ஆவியையும் பகுத்தறிய முடியும் என்பதையும் புரிந்து கொள்வோம். ஆகவே இயேசு தீய ஆவிகளை விரட்டினார் என்ற செய்தியை படிக்கும்போது அதை குறித்து குறைத்து மதிப்பிட வேண்டாம். அவரின் இந்த ஊழியம் பெரிய உண்மையை நமக்கு போதிக்கிறது. ஆவிக்குரிய உலகமும் ஆவிக்குரிய போராட்டமும் உண்டு. ஆவிக்குரிய உலகில் நன்மையும் உண்டு, தீமையும் உண்டு. நல்ல ஆவியும் உண்டு, தீய ஆவிகளும் உண்டு.
நீங்கள் எல்லா ஆவிகளையும் நம்பாமல் அந்த ஆவிகள் தேவனால் உண்டானவைகளோ என்று சோதித்தறியுங்கள் என்று நமக்கு சொல்லப்பட்டுள்ளது. ஆவிக்குரிய உலகில் காணப்படும் ஆவிகள் எல்லாம் பரிசுத்த ஆவியே என்று நாம் கூற முடியாது. எல்லாம் பரிசுத்த ஆவியே என்பது ஆவிக்குரிய உண்மை அல்ல. பரிசுத்த ஆவியும் தீய ஆவியும் உண்டென்று வேதாகமம் தெளிவாக கூறுகிறது. இந்த உண்மையை இயேசு அறிந்திருந்தார். இயேசு தீய ஆவியினால் அலைக்கழிக்கப்பட்ட மனிதன் மீது இரக்கம் கொண்டார். அவர் அவனோடு சில மணித்துளிகளை செலவிட்டார். அவர் அவனுக்கு என்ன செய்தார், எவ்வாறு அவனோடு பேசினார் என்பதை அறியோம். ஆனால் அவன் வஸ்திரம் தரித்தவனாக சுய புத்தியுடன் இயேசுவின் பாதத்தருகே அமர்ந்திருந்தான் என்று வாசிக்கிறோம். தீய ஆவி அவனை விட்டு புறப்பட்டு சென்றது. எனவே அவன் இயேசுவின் பாதத்தில் அமர்ந்திருந்தான். ஆக இயேசுவே வழி. அவர் நாம் வாழ வேண்டிய வழிமுறைகளை வாழ்ந்து காட்டினார் என்று கடந்த நிகழ்ச்சியில் படித்தோம். அடுத்ததாக அவரது குணமாக்கும் ஊழியத்தை கற்றுக்கொண்டோம். இதுவும் விடுதலையின் ஊழியமாகும். இயேசு வியாதியுற்றோரை மட்டும் குணப்படுத்தாமல் தீய ஆவியின் பிடியில் தவித்தோர்களுக்கும் விடுதலையை வழங்கினார். அவர்களுக்கு மறுவாழ்வு கொடுத்தார். அடுத்ததாக இயேசு வெளிப்படுத்துதலின் ஊழியத்தை நிறைவேற்றினார். இயேசு நானே வழி என்று கூறினார். இது அவரது சிலுவை மரணத்தை குறித்த பிரகடனம். அவர் சிலுவையில் மனுக்குலத்தை மீட்டுக் கொண்டார். இயேசு நானே ஜீவன் என்றார். இது அவரது மறுவாழ்வு கொடுக்கும் ஊழியத்தை குறிக்கிறது. மூன்றாவதாக இயேசுவின் போதிக்கும் ஊழியம். இதனை வெளிப்படுத்துதலின் ஊழியம் என்று அழைக்கலாம். நற்செய்தி புத்தகங்களில் மூன்றில் ஒரு பங்கு அவரது போதனைகளால் நிறைந்திருக்கிறது. இயேசு தேவனிடமிருந்து வந்த வார்த்தை என்று நற்செய்தி புத்தகங்கள் கூறுகின்றன. அவர் தேவனை வெளிப்படுத்தினார். இயேசு செய்த காரியங்கள் ஒவ்வொன்றும் தேவனிடமிருந்து வந்த வெளிப்பாடுகளாகவே நமக்கு காணப்படுகின்றன. இயேசுவின் போதனைகள் தேவனுடைய வெளிப்படுத்துதல்களாகவே உள்ளன. இயேசு நானே சத்தியம் என்கிறார். உங்களுக்கு போதித்த ஆசிரியர் யாராவது தன்னுடைய போதனையை வாழ்க்கையில் காட்டியதுண்டா? குறிப்பாக நன்னெறி போதனைகள், சன்மார்க்கம் போதித்த ஆசிரியர் தன்னுடைய வாழ்க்கையில் மாதிரியை காட்டியதுண்டா? அவர்கள் வாழ்க்கையில் சில சிறு குறைகளை நிச்சயம் காண முடியும். ஆனால் இயேசுவின் போதனைகளை கவனியுங்கள். அவரது வாழ்க்கையில் ஒருபோதும் சரிவு ஏற்பட்டதில்லை. இயேசு தாம் போதித்தபடியே பூரண சற்குணராய் வாழ்ந்து காட்டினார். இயேசு நானே சத்தியம், அதையே உங்களுக்கு போதிக்கிறேன் என்று கூறினார். என்னுடைய போதனைகளை அறிய விரும்பினால் என்னை பின்பற்றுங்கள் என்று கூறினார்.
யோவான் முதலாம் அதிகாரத்தில் இரண்டு சீசர்கள் இயேசுவுக்கு பின் சென்றார்கள் என்று வாசிக்கிறோம். இயேசு திரும்பி அவர்கள் பின் செல்கிறதைக் கண்டு, என்ன தேடுகிறீர்கள் என்றார். இது மிகவும் யதார்த்தமான கேள்வி. இந்த சீஷர்கள் வேத அறிஞர்களோ அல்லது ஞானிகளோ அல்ல. அவர்கள் நடைமுறை கொத்த கேள்வியை இயேசுவிடம் கேட்டனர். அவர்கள், ரபி, நீர் எங்கே தங்கியிருக்கிறீர் என்று கேட்டார்கள். அவர்கள் அவரிடம், எங்களுக்கு கற்றுத்தாரும் என்று கேட்கவில்லை, உம்முடைய வாழ்க்கையை காண வாஞ்சிக்கிறோம் என்று கூறுகின்றனர். இயேசுவும் மிகவும் யதார்த்தமான பதிலை கொடுக்கிறார். கவனியுங்கள், யோவான் முதலாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்பதாம் வசனம். இயேசு வந்து பாருங்கள் என்றார். அவர்கள் வந்து அவர் தங்கியிருந்த இடத்தைக் கண்டு அன்றைய தினம் அவரிடத்தில் தங்கினார்கள். இயேசுவின் சீஷர்கள் ஒவ்வொருவரும் இயேசுவுக்காக வாழ்ந்தனர், இயேசுவுக்காக மரித்தனர். ஏனென்றால் அவர்கள் இயேசு தங்கியிருந்த இடத்திற்கு வந்து அவரது வாழ்க்கையை நேரில் கண்டனர். இயேசு தங்கியிருந்த இடத்தில் அப்படி அவர்கள் எதை பார்த்திருக்க கூடும்? அவர்கள் இயேசு போதித்த சத்தியம் அவரே என்பதை கண்டு கொண்டனர். இயேசுவின் போதனைகள் அனைத்தும் ஆற்றல் வாய்ந்தவைகளாகவும் பரிசுத்தமாகவும் இருந்தது. ஏனென்றால் அவரே தேவன். அவர் அவர்களுக்கு போதிக்கும்படியாக வாயை திறந்தபோது தேவனே பேசினார். இயேசு தேவனின் சத்தியத்தை விவரித்து கூறினார். அவருடைய போதனைகள் மின்சாரம் போல் தாக்கியது. ஏனெனில் அவர் தாம் போதித்தபடியே வாழ்ந்து காட்டினார். இயேசு தேவனுடைய சத்தியங்களை கற்றுக் கொடுக்க பல வழிகளை கையாண்டார். இயேசு பிரசங்கிக்கும் முறையை கையாண்டார். உதாரணமாக மத்தேயு ஐந்தாம், ஆறாம், ஏழாம் அதிகாரங்களில் காணப்படும் மலை பிரசங்கம். இயேசு செய்த பிரசங்கங்களில் மலை பிரசங்கம் பெரிய பிரசங்கமாக காணப்படுகிறது. சம்பிரதாயமாக நடைபெறும் கூட்டங்களைப் போல இயேசு இந்த கூட்டத்தை நடத்தவில்லை. இயேசு சிறப்பு கூட்டமாக இதை ஏற்பாடு செய்திருந்தார். இதனை விசுவாசிகளின் முதலாவது சிறப்பு கூட்டம் என்று அழைக்கலாம். இந்த உலகில் காணப்படும் பிரச்சனைகளுக்கு இந்த மக்கள் எவ்வாறு தீர்வு காண முடியும் மற்றும் பிரச்சனைகளில் இருந்து விடுபடும் முறையை இயேசு இவர்களுக்கு கற்றுக் கொடுத்தார். மேலும் இந்த இடத்தில் பலவித வியாதிகளையும் வேதனைகளையும் அடைந்திருந்த சகல பிணியாணிகளும் பிசாசு பிடித்தவர்களும் சந்திர ரோகிகளும் திமிர்வாதக்காரரும் வந்திருந்தனர். இவரது ஊழியம் இவர்கள் எல்லாருக்கும் ஏற்புடையதாயிருந்தது. இவர்கள் அனைவருக்கும் போதிக்க வேண்டியதிருந்தமையால் அவர் மலையின் மேல் ஏறினார் என்று வாசிக்கிறோம். இது மிகவும் சிறந்த யுக்தி. மேலும் மார்க்கு இவர் தமக்கு சித்தமானவர்களை தமிழத்திற்கு வரவழைத்தார், அவர்களை தம்முடைய சீஷர்களாக தெரிந்து கொண்டார் என்று கூறுகிறார். மொத்தத்தில் மலை பிரசங்கம் மிகவும் வல்லமையானது என்று கூறலாம். மலை பிரசங்கத்தை நாம் தனியாக விரிவாக பின்னர் படிக்க இருக்கிறோம்.
இயேசு தம்முடைய நீளமான பிரசங்கத்தை மேல் வீட்டறையில் கொடுத்தார். இதை யோவான் நற்செய்தி புத்தகம் கூறுகிறது. இயேசு ஒரு சிறப்பு கூட்டத்தின் மூலமாக தம்முடைய ஊழியத்தை ஆரம்பித்து மற்றொரு சிறப்பு கூட்டத்தோடு தம்முடைய ஊழியத்தை நிறைவு செய்தார். அவரது ஊழியத்தின் ஆரம்பமாக அமைந்த சிறப்பு கூட்டத்தில் மலையிலிருந்து அருளுரையாற்றினார். அவருடைய அருளுரையின் முடிவில் அவர் ஓர் அழைப்பு கொடுக்கிறார். தேவனுடைய பணிக்கு தங்களை முற்றிலுமாக ஒப்பு கொடுத்தவர்களுக்கு அழைப்பு கொடுக்கிறார். எத்தனை பேர் கூட்டத்தில் கலந்து கொண்டார்கள் என்பதை நாம் அறியோம். ஆனால் பன்னிருவர் தங்களை ஒப்பு கொடுத்தார்கள் என்பதை நாம் அறிவோம். அவர்களை தம்மோடு கூட இருக்கவும் பிரசங்கம் பண்ணும்படியாக தாம் அவர்களை அனுப்பவும் வியாதிகளை குணமாக்கி பிசாசுகளை துரத்தும்படி அவர்கள் அதிகாரமுடையவர்களாய் இருக்கவும் அவர்களை ஏற்படுத்தினார். இயேசு மூன்று வருடம் அவர்களோடு இருந்தார். அவர் தமது ஊழியத்தின் இறுதி பகுதிக்கு வந்தபோது அந்த பன்னிருவரோடு மேல் வீட்டறையில் சந்தித்தார். இங்கு மற்றுமோர் சிறப்பு கூட்டத்தில் அருளுரையாற்றினார். இந்த அருளுரைகள் யோவான் பதிமூன்றாம், பதினான்காம், பதினைந்தாம், பதினாறாம் அதிகாரங்களில் காணப்படுகிறது. இதை கிறிஸ்துவின் கடைசி சிறப்பு கூட்டம் என்று அழைக்கலாம். இந்த இரு கூட்டங்களிலும் இயேசு அநேக காரியங்களை போதித்தார். அன்பானவர்களே, உலகிற்கு தேவன் கொடுத்த பெரிய வெளிப்பாடு இயேசு கிறிஸ்துவே. அவர் தமது போதகங்களில் தேவனை வெளிப்படுத்தினார். வியாதி, துன்பம், தீய ஆவிகளின் போராட்டத்திற்கு பதிலாக ஓர் தீர்வாக இயேசுவின் போதனைகள் அமைந்தது. இயேசு அற்புதங்களை மட்டும் செய்யாமல் தேவனோடு வாழ்வதை போதித்தார். அதுவே அவரது வாழ்க்கையாகவும் அமைந்தது. அவரது வாழ்க்கையை நேரில் கண்டவர்கள் அவரது சீடர்கள் ஆனார்கள். அவர்கள் கிறிஸ்துவுக்காக வாழ தங்களையே அர்ப்பணித்தார்கள். இன்றும் வியாதி, துன்பம், தீய ஆவிகளின் போராட்டத்திற்கு தீர்வு இயேசு கிறிஸ்துவே. அவருக்காக வாழ நாம் நம்மை அர்ப்பணிப்போம். நானே சத்தியம் என்று கூறிய கிறிஸ்துவின் வாழ்க்கையை சிந்தித்தோம். நானே சத்தியம் என்பது இயேசுவின் கற்பிக்கும் ஊழியத்தை குறிக்கிறது. இயேசு மலை பிரசங்கத்தில் அரும்பெரும் அருளுரையையும் மேல்வீட்டறையில் ஒரு நீளமான அருளுரையையும் வழங்கினார். மற்றுமோர் அருளுரையை மத்தேயு இருபத்தி நான்காம் இருபத்தி ஐந்தாம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம். இதனை ஒலிவமலை பிரசங்கம் என்று அழைக்கலாம். ஒலிவமலை பிரசங்கத்தை முற்றிலுமாக அருளுரை என்று கூற முடியாது. அது இயேசுவுக்கும் அவரது சீஷர்களுக்கும் இடையில் நடைபெற்ற உரையாடலாகவே காட்சியளிக்கிறது. சீஷர்கள் இயேசுவிடம் கேள்விகள் கேட்டனர். பொதுவாக இயேசுவும் அவர்கள் கேள்வி கேட்கும்படி ஊக்குவித்தார். சீஷர்கள் இயேசுவிடம் தேவாலயத்தை காண்பித்து, இது எவ்வளவு அழகான ஆலயம் என்றார்கள்.
பின்பு இயேசு வருங்காலத்தையும் தீர்க்க தரிசனங்களையும் குறித்து பேச ஆரம்பித்தார். இயேசு அவர்களிடம், இவ்விடத்தில் ஒரு கல்லின் மேல் ஒரு கல்லிராதபடிக்கு எல்லாம் இடிக்கப்பட்டு போகும் என்று சொன்னார். சீஷர்கள் அவரிடத்தில் தனித்து வந்து, இவைகள் எப்பொழுது சம்பவிக்கும்? உம்முடைய வருகைக்கும் உலகத்தின் முடிவுக்கும் அடையாளம் என்ன என்றார்கள். இந்த கேள்விக்கு பதில்தான் மத்தேயு இருபத்தி நான்காம் இருபத்தி ஐந்தாம் அதிகாரங்களில் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த அருளுரைகள் இயேசுவின் இரண்டாம் வருகையை குறித்தது. மலை பிரசங்கம், மேல்விட்டறை உபதேசம் மற்றும் ஒலிவமலை பிரசங்கங்கள் பெரிய அருளுரைகளாகவும் இன்னும் பல சிறிய அருளுரைகளும் நற்செய்தி புத்தகங்களில் இடம்பெற்றுள்ளன. பழைய ஏற்பாட்டு புத்தகங்களை படிக்கும்போது பெரிய தீர்க்கதரிசிகள் என்று சிலரை அழைத்தோம். அவர்கள் அறுபத்தி ஆறு அதிகாரங்கள், ஐம்பத்தி ரெண்டு அதிகாரங்கள், நாற்பத்தி எட்டு அதிகாரங்கள் என்று எழுதியபடியால் அவர்கள் பெரிய தீர்க்கதரிசிகள் என்று அழைக்கப்பட்டனர். அதே நேரத்தில் சிறிய தீர்க்கதரிசிகள் சிலரையும் படித்தோம். சிறிய தீர்க்கதரிசிகள் என்று கூறுவதால் இவர்கள் பெரிய தீர்க்கதரிசிகளை விட குறைந்தவர்கள் என்று பொருள் அல்ல. அவர்கள் பெரிய தீர்க்கதரிசிகள் போன்று அறுபத்தி ஆறு, ஐம்பத்தி ரெண்டு, நாற்பத்தி எட்டு அதிகாரங்கள் எழுதவில்லை. அவர்கள் புத்தகங்களின் அளவு சிறிதாக காணப்பட்டது. உண்மையில் சிறிய தீர்க்கதரிசிகள் பெரிய தீர்க்கதரிசிகளை விட சிறந்தவர்கள். ஏனென்றால் அவர்கள் மிகவும் சுருக்கமாக அதே நேரத்தில் தெளிவாக தங்கள் செய்திகளை கூறுகின்றனர். அதுபோலவே இயேசுவால் கொடுக்கப்பட்ட சிறிய அருளுரைகளையும் குறைத்து மதிப்பிட முடியாது. அவருடைய செய்திகளின் நீளத்தை கொண்டு மதிப்பிடக்கூடாது. இயேசு அநேக சிறு போதனைகளை கொடுத்தார். உதாரணமாக உவமைகள், உருவகங்கள், உவமானங்கள் சிறிய போதனைகளாக இருந்தாலும் அவைகளில் பெரும் உண்மை அடங்கியிருக்கும். அநேக அரும்பெரும் கருத்துக்களை இயேசு ஒரே வாக்கியத்தில் கூறுவதை கவனிக்க முடியும். மேலும் பல போதனைகள் இயேசுவின் உரையாடல்களில் காணப்படுகிறது. உதாரணமாக மேல் வீட்டறை போதனைகளும் இயேசுவுக்கும் அவரது சீடர்களுக்கும் இடையே நடந்த உரையாடல்களாகவே காணப்படுகிறது. யோவான் பதிமூன்று முதல் பதினாறு வரையுள்ள அதிகாரங்களை கவனியுங்கள். அவர்கள் மேசையை சுற்றிலும் இருந்து இயேசுவிடம் பல கேள்விகளை கேட்டனர். அதன் பதில்களாகவே இயேசுவின் போதனை அமைந்தது. இயேசு அதிகமாக உரையாடல்களில் கலந்து கொண்டார். சில சமயங்களில் பகை உணர்வு காரணமாக உரையாடல் எழுந்தது. இயேசுவை அழிக்கும் எண்ணத்தோடு காணப்பட்ட மக்களிடமும் இயேசு உரையாடினார். இயேசு கூறிய ஆழ்ந்த கருத்துக்கள் பொதுவாக உரையாடல்களிலே வெளிப்பட்டன. ஒருவர் கூறும் ஒரு கருத்திற்கு இயேசு பதிலளிக்கும் போதோ, அல்லது ஒருவரின் கேள்விக்கு இயேசு பதிலளிக்கும் போதோ, அல்லது இயேசு சிலரிடம் கேள்விகள் கேட்கும் போதோ ஆழ்ந்த கருத்துக்கள் வெளிவந்தன. இயேசுவை சிறந்த ஆசிரியர் என்று கூறலாம். அவர் எப்பொழுதும் போதித்துக் கொண்டே இருந்தார்.
இவைகள்தான் இயேசு இந்த உலகில் நிறைவேற்றும்படியாக விரும்பிய பணிகள். இவைகள் இயேசுவின் கொள்கை பிடிப்புகளாக காணப்பட்டன. அவையாவன இயேசுவின் மீட்பின் பணி, மறுவாழ்வு கொடுக்கும் பணி மற்றும் வெளிப்படுத்துதலின் பணி. இயேசுவின் இந்த மூன்று பணிகளும் அவருடைய கிரியைகளை கற்றுக்கொள்ள நமக்கு உதவும். மேலும் இயேசுவின் போதனைகளில் அவருடைய மதிப்பீடுகளும் காணப்படுகின்றன. நாம் ஒவ்வொருவரும் வித்தியாசமான மதிப்பீடுகளை கொண்டுள்ளோம். மதிப்பீடுகள் ஒருவருக்கொருவர் மாறுபடுகிறது. ஒரு பொருளை அதன் தரத்தை வைத்து நாம் குறைத்தோ அதிகமாகவோ மதிப்பீடு செய்கிறோம். ஒருவர் விரும்புவது மற்றொருவருக்கு விரும்பத்தகாததாக காணப்படலாம். ஒருவர் லாபகரமாக எண்ணுவது மற்றொருவருக்கு லாபம் அற்றதாக காணப்படலாம். இதன் அடிப்படையில் இயேசுவின் மதிப்பீடுகளை ஆராய்வோம். இயேசு தம்முடைய போதனைகள் மூலமாகவோ அல்லது ஒருவர் கருத்தை எதிர்ப்பதன் மூலமாகவோ தம்முடைய மதிப்பீட்டை வெளிப்படுத்துகிறார். இயேசுவின் போதிக்கும் ஊழியத்தில் முக்கியமாக பயன்படுத்தப்பட்ட ஒரு வார்த்தை அறிக்கையிடுதல் ஆகும். இது கிரேக்க மொழியிலிருந்து மொழிபெயர்க்கப்பட்ட வார்த்தை. இது இரண்டு வார்த்தைகளின் சங்கமமாகும். கிரேக்க வார்த்தைகளாகிய கோமோ மற்றும் லெகியோ என்ற வார்த்தைகளை உள்ளடக்கியது. அதாவது அதே காரியத்தை மற்றும் பேசு என்ற இரு வார்த்தைகளை உள்ளடக்கியது. ஆகவே அறிக்கையிடுதல் என்ற வார்த்தையின் பொருள் அதே காரியத்தை பேசுதல் என்பதாகும். சிலர் காலையில் எழுந்ததும் தங்கள் மனைவியுடன் கோபப்பட்டு எதுவும் சாப்பிடாமல் கதவை ஓங்கி அறைந்துவிட்டு தங்கள் அலுவலகம் செல்வர். இவ்வாறு அவர்கள் அலுவலகம் செல்லும் வழியில் தன்னுடைய பிள்ளைகள் பயந்து அவருடைய முகத்திற்கு விலகி சென்ற காட்சி நினைவிற்கு வரும். அந்நேரத்தில் தன்னுடைய இந்த செயல் தவறு என்பதை உணர்வார். இந்த தவறை தேவனிடம் அறிக்கையிட வேண்டும் என்று தீர்மானம் செய்வார். ஒருவேளை அவர், ஆண்டவரே, நான் உண்மையிலே தவறு செய்துவிட்டேன், ஆனால் ஆண்டவரே, மோசே இவளை அறிந்திருந்தால் மற்றுமொரு கட்டளையை இணைத்து கொடுத்திருப்பார் என்று கூறுவாரே ஆகில் அறிக்கையாகுமா? இது அறிக்கை அல்ல. அறிக்கை என்பது சுய நீதியும் அல்ல, சுய விளக்கம் அளிப்பதும் அல்ல. மேலும் ஆண்டவரே, நான் இதற்காக வருத்தப்படுகிறேன் என்று கூறுவதும் அறிக்கை அல்ல. அறிக்கை என்பது நாம் செய்ததை குறித்து தேவன் என்ன சொல்லுகிறாரோ அதையே தேவனிடம் சொல்வதாகும். நாம் வேதாகமத்தை அறிந்திருந்தால் நாம் செய்த காரியத்தை குறித்து தேவன் என்ன சொல்லுகிறார் என்பதை நாம் அறிவோம். பின்பு நாம் அதையே சொல்வோம். நாம் தேவனோடு ஒத்துப்போவோம். அதுதான் அறிக்கை. அறிக்கை என்ற வார்த்தைக்கு தேவனே நான் வருத்தப்படுகிறேன் என்று பொருள் கொடுப்போமேயாயின் வேதாகமம் இயேசுவை அறிக்கையிடு என்று கூறும்போது என்ன செய்வோம்? தேவனே, நான் இயேசுவுக்காக வருத்தப்படுகிறேன் என்று சொல்ல முடியுமா? இயேசு கிறிஸ்துவை அறிக்கையிடுங்கள் என்று வேதாகமம் கூறுவதன் பொருள் என்ன?
நற்செய்தி புத்தகங்களில் இயேசு செய்த அதே காரியத்தை பின்பற்றுவதும் அவர் கூறிய மதிப்பீடுகளை அப்படியே பின்பற்றுவதும் தான் அறிக்கையிடுதல் ஆகும். இயேசு கூறியவற்றை நாம் அப்படியே பேசும்போது நாம் இயேசுவோடு ஒத்துப்போகிறோம். இயேசுவின் மதிப்பீடுகளை நாம் அப்படியே ஏற்றுக்கொள்ள வேண்டும். அது நம்முடைய வாழ்க்கையை மாற்றி அமைக்கும். நாம் நற்செய்தி புத்தகங்களை வாசித்து இயேசுவின் மதிப்பீடுகளை அப்படியே அறிக்கையிட வேண்டும். இவ்வாறு நாம் செயல்படும் போது இயேசுவின் போதக ஊழியத்தை ஏற்றுக்கொள்கிறோம். அன்பானவர்களே, கடைசியாக நாம் மற்றுமோர் கருத்தையும் சிந்திக்க இருக்கிறோம். நற்செய்தி புத்தகங்களின் மூன்று புத்தகங்களாகிய மத்தேயு, மார்க்கு, லூக்கா ஆகிய புத்தகங்கள் ஒன்று போல் காணப்படுகின்றன. இந்த புத்தகங்களின் பொருளடக்கம் ஒரே மாதிரியாக உள்ளன. யோவான் நற்செய்தி புத்தகத்தை வாசித்து பாருங்கள். இதன் பொருளடக்கம் மற்ற மூன்று புத்தகங்களோடு ஒத்துப்போவதில்லை. யோவான் நற்செய்தி புத்தகத்தின் தொண்ணூறு சதவீத பொருளடக்கம் மத்தேயு, மார்க்கு, லூக்கா ஆகியவற்றில் காணப்படுவதில்லை. யூத அதிகாரியான நிக்கோதேமு இயேசுவை சந்தித்தது, இயேசு சமாரியா பெண்ணை சந்தித்த விவரங்களை யோவான் மட்டுமே கூறுகிறார். மேலும் மத்தேயு, மார்க்கு மற்றும் லூக்கா புத்தகங்களை வாசிக்கும் போது இவைகளில் மார்க்கு புத்தகம் முதலாவது எழுதப்பட்டிருக்கும் என்று தோன்றுகிறது. வேத பண்டிதர்களும் இந்த கூற்றை ஆதரிக்கின்றனர். மத்தேயு மற்றும் லூக்கா மார்க் எழுதாத சில நிகழ்வுகளையும் எழுதியுள்ளனர். மத்தேயுவில் காணப்படும் சில பொருளடக்கம் மார்க்குவில் காணப்படவில்லை. லூக்காவில் காணப்படும் சில பொருளடக்கம் மார்க்குவில் காணப்படவில்லை. அதுபோலவே மத்தேயு புத்தகத்தில் காணப்படும் சில பொருளடக்கம் லூக்கா புத்தகத்தில் காணப்படவில்லை. லூக்கா புத்தகத்தில் காணப்படும் சில பொருளடக்கம் மத்தேயு புத்தகத்தில் காணப்படவில்லை. எனவே வேத பண்டிதர்கள் மார்க்குவே முதலாவது நற்செய்தி புத்தகத்தை எழுதியிருக்க வேண்டும் என்ற முடிவிற்கு வருகின்றனர். அவர் பேதுருவிடம் கேட்டு தெரிந்த விஷயங்களை எழுதியிருக்க வேண்டும் என்றும் நம்புகின்றனர். மார்க்கு மிகவும் சுருக்கமாக செய்திகளை தருகிறார். மத்தேயு தம்முடைய புத்தகத்தை எழுதும் போது இயேசுவை குறித்த சில செய்திகளை மார்க்கு தரவில்லை என்பதை உணர்கிறார். அவர் பரிசுத்த ஆவியானவரின் வழிநடத்துதலின்படி அவ்வாறு விடுபட்ட காரியங்களை தம்முடைய புத்தகத்தில் எழுதினார். அவர் மார்க்குவிடமிருந்து வேறுபட்ட அழுத்தத்தை கொடுக்கிறார். இதுபோலவே லூக்காவும் விடுபட்ட சில செய்திகளை தம்முடைய புத்தகத்தில் தருகிறார். இவர்கள் மூவரும் நற்செய்தி புத்தகங்கள் எழுதிய பல ஆண்டுகளுக்கு பின்பு யோவான் புத்தகத்தை எழுதினர். ஏனென்றால் மத்தேயு, மார்க்கு, லூக்கா ஆகியோர் இயேசுவை குறித்த பல செய்திகளை தங்களுடைய புத்தகத்தில் எழுதவில்லை என்பதை இவர் மிக ஆழமாக உணர்ந்தார்.
யோவான் புத்தகத்தை எழுதிய காலத்தில் இயேசுவை குறித்த பல தவறான செய்திகள் பரவ ஆரம்பித்தன. ஆகவே தான் யோவான் தேவனாகிய இயேசு கிறிஸ்து மாம்சமாக அவதரித்தார் என்ற கருத்திற்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கிறார். மத்தேயு, மார்க்கு, லூக்கா ஆகிய புத்தகங்கள் ஒன்றுபோல் காணப்படுவதாலும் யோவான் புத்தகம் தனித்தன்மை வாய்ந்ததாக காணப்படுவதாலும் மத்தேயு, மார்க்கு, லூக்கா ஆகிய புத்தகங்களை ஒரு சேர கற்றுக்கொள்ள இருக்கிறோம். பின்னர் யோவான் புத்தகத்தை தனியாக படிப்போம். ஒன்று போல் காணப்படும் நற்செய்தி புத்தகங்களில் வரும் போதனைகள், உரையாடல்கள், சம்பவங்கள் அனைத்தையும் நாம் ஒரு முறை கற்றுக்கொள்ள இருக்கிறோம். சில வேளைகளில் இந்த போதனைகள், உரையாடல்கள், சம்பவங்கள் மூன்று முறை, நான்கு முறை அல்லது ஒரே ஒரு முறை கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவங்களை நாம் முதலில் மத்தேயு புத்தகத்திலிருந்து கற்றுக்கொள்ளப் போகிறோம். பின்னர் மத்தேயு புத்தகத்தில் காணப்படாத சம்பவங்களை லூக்கா புத்தகத்திலிருந்து கற்றுக்கொள்ளப் போகிறோம். மார்க்கு புத்தகத்தில் உள்ள சம்பவங்கள் அனைத்தும் மத்தேயு அல்லது லூக்கா புத்தகத்தில் வருவதால் இந்த இரண்டு புத்தகங்களையும் படித்து முடிக்கும்போது மூன்று நற்செய்தி புத்தகங்களையும் கற்று முடித்து விடுவோம். இப்போது நாம் ஒவ்வொரு நற்செய்தி புத்தகங்களையும் தனித்தனியாக கற்றுக்கொள்ள ஆயத்தமாயிருக்கிறோம். மத்தேயு புத்தகத்திலிருந்து நாம் கற்றுக்கொள்வோம். இந்த புத்தகத்தை படிக்கும் முன்பாக உங்களுக்கு ஒரு எழுத்து வேலையை கொடுக்க இருக்கிறேன். நீங்கள் இயேசு கிறிஸ்துவின் சீஷர்களை குறித்து படிக்க வேண்டும். ஒருவேளை உங்களால் எழுத முடியவில்லை என்றால் இயேசுவின் சீஷர்களை குறித்ததான பகுதிகளை படியுங்கள். இயேசு கிறிஸ்துவோடு மூன்று வருடங்களாக வாழ்ந்த சீஷர்களை குறித்ததான பகுதிகளை வாசித்த பின்பு இப்போது நான் கேட்க இருக்கும் கேள்விகளுக்கு பதில்களை கண்டுபிடியுங்கள். முதலாவது, இயேசுவை சந்திக்கும் போது இந்த மனிதன் என்ன வேலை செய்து கொண்டிருந்தார்? இரண்டாவது, இயேசுவை சந்தித்த இவரது வாழ்க்கையில் மாற்றம் எவ்வாறு நிகழ்ந்தது? மூன்றாவது, இந்த மனிதன் மரிக்கும்போது என்ன பணி செய்து கொண்டிருந்தார்? நான்காவது, இவர் மரிக்கும்போது எங்கிருந்தார்? ஐந்தாவது, இவரது மரணம் எவ்வாறு சம்பவித்தது என்று உங்களால் கண்டுபிடிக்க முடிகிறதா? ஆறாவது, இந்த குறிப்பிட்ட மனிதனை இயேசு சீஷனாக தெரிந்து கொண்ட காரணத்தை உங்கள் சொந்த வார்த்தையில் விவரியுங்கள். இவ்வாறு ஒவ்வொரு சீஷனை குறித்தும் இந்த ஆறு கேள்விகளுக்கும் விடை கண்டுபிடிப்பது சிறந்த தியானமாகும். மேலும் இந்த கேள்விகளுக்கு விடையளிப்பது உங்களது வாழ்க்கையையும் நிச்சயமாக மாற்றியமைக்கும் என்பதில் எவ்வித சந்தேகமும் இல்லை. நீங்களும் இயேசு கிறிஸ்துவோடு நெருங்கி வளரும் அனுபவத்தை பெற்றுக்கொள்வீர்கள்.
எங்கள் முகவரி: வேத பாடசாலை, தபால் பெட்டி எண் முப்பத்தி நான்கு, திருநெல்வேலி இரண்டு, தமிழ்நாடு. மீண்டும் கூறுகிறோம், வேத பாடசாலை, தபால் பெட்டி எண் முப்பத்தி நான்கு, திருநெல்வேலி.